பாராட்டுகள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய காரமடை வழியில் எருமைவெட்டிப்பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து புற்றுநோய், பக்கவாதம், தோல் சார்ந்த தோல் நோய்களுக்கு வந்து இலவசமாக மருந்து கொடுத்துட்டு வரோம். இந்த இலவசமான மூலிகை கஷாயம் சாப்பிட வரவங்க வந்து காலையில் வந்து சாப்பிட்டுக்குங்க. இந்த மருந்தை சாப்பிடும்போது அசைவ உணவு எடுக்கக்கூடாது. மது, போதை, புகை இந்த மாதிரியான பழக்கத்தை வந்து விட்டுடணும். இந்த விஷயத்தை நம்ம ஒரு வருடமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா பாதிக்கப்பட்டவங்க, மெயினாக புற்றுநோயில் பாதிக்கப்பட்டவங்க வந்து கீமோ பண்ணி நிறைய அறுவை சிகிச்சை பண்ணி ரேடியேஷன்லாம் பண்ணி இன்றைக்கோ நாளைக்கோ அப்படின்ற சுச்சுவேஷன் உள்ளவங்க வந்து தயவுசெய்து வராதிங்க. நம்ம வந்து உடல் வந்து ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு மருந்து கொடுத்தா தான் வேக வேகமாக அவங்க ரெக்கவர் ஆவாங்க. ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறவங்க வந்து வர வேணாம், அது வந்து நம்ம சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ கேம்ப் எதுக்காக நம்ம ஒரு வருடமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்னாக்கா, பல பேர் வந்து கையில் காசு இருக்கும்போது நிறைய இடத்துல போய் செலவு பண்ணி அதனுடைய சைடு எஃபெக்டால் வந்து மனம் இழந்து, பணம் இழந்து, உடல்நிலையை இழந்து எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு இன்றைக்கி எதுவுமே இல்லாத ஒரு மோசமான நிலையில் தள்ளப்படுறாங்க. முக்கியமாக ஏழை எளியவர்கள். அவங்களுக்காக தான் நம்ம இந்த இலவச மூலிகை கஷாயத்தை வந்து நம்ம கொடுத்து உதவிட்டு வரோம். இதுக்கு வந்து எனக்கு வந்து சில நல்ல உள்ளங்கள் வந்து அவங்களால இயன்ற உதவியை வந்து கொடுத்து இந்த விஷயத்தை பண்ண வைக்கிறாங்க. அதனால் யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கடுமையான புற்றுநோய் பிரச்சனை, கடுமையான தோல் நோய் பிரச்சனை, கடுமையான பக்கவாதம் பிரச்சனை அப்படின்றவங்க அனுப்பிவிடுங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மூலிகை கஷாயத்தை கொடுத்து இலவசமாக நம்ம பண்ணிட்டு வரோம். மேலே மோசமான சுச்சுவேஷனில் இருந்தாலும் எளிமையாக குணமாயிட்டு வராங்க. அதனால் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் கூட இது கூட இருக்குது. அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி புற்றுநோய் வந்தாக்கா மரணத்தை தவிர வேறு எந்த ஒரு நிலையும் இல்லை அப்படின்றவங்களாம் முழுமையாக குணப்படுத்தி ஒரு 20,000 ரூபாய் மதிப்புமிக்க கேன்சருக்கான பரிசோதனைன்னு சொல்லக்கூடிய சிடி பெட் அந்த ஸ்கேனை எடுத்து ரெக்கவர் ஆனவங்களோட ரிப்போர்ட்டு மற்றும் அவங்களுடைய வீடியோ மெசேஜ் போன்ற அனைத்து தகவலும் நம்ம சேனலில் இருக்குது. நம்மளோட சேனலோட பேர் வந்து தங்க தமிழ் மருந்து. அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த ஒரு நல்ல சேவையை வந்து நான் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு வந்து மக்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து கோவில் உண்டியில் போயிட்டு கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டுற மக்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னாக்கா, மனிதன் பிடைத்த மனிதன் வந்து ஒரு உருவ அமைப்பை படைச்சு இது வந்து முருகர், இது வந்து இயேசு, இது வந்து ஒரு அல்லா, இது வந்து இந்த புனித நூல், அந்த புனித நூல், இந்த இடத்துக்கு போனாக்கா உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், இந்த இடத்துக்கு போனாக்கா பரலோகம் கிடைக்கும், இந்த இடத்துக்கு போனால் சொர்க்கம் கிடைக்கும்னு மனிதன் மனிதனுக்காக செய்த இந்த விஷயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுறதை விட, மனிதனை படைத்த கடவுள் தனக்கு உண்டியில் இவ்வளோ போடு, என்னை வந்து அந்த இடத்துல வந்து பாரு, இந்த இடத்துல வந்து பாருன்னு யாருக்கும் சொல்லலை. கடவுளால் படைத்த மனிதனுக்கு மனிதன் குண ஆவதத்துக்கு உங்களால் முடிந்த மருத்துவ உதவிக்கான மருந்துகளோ அல்லது மருந்து செய்கிறதுக்கான பொருள் உதவிகளோ அல்லது பண உதவிகளோ ஏதாவது ஒரு உதவிகள் செஞ்சீங்கன்னாக்கா டைரெக்டாகவே நம்ம இருக்கக்கூடிய நரக உலகம் சொர்க்க உலகமாக மாறும். இதை எனக்கு இந்த விஷயத்துக்கு நிறைய உதவுன நல்ல உணர்வுகள் எனக்கு சொல்லியிருக்குது. அதை தான் நான் இங்கே முன் வைக்கிறேன். ஏன்னா என்னால் ஒரு சிறிய அளவு தான் என்னால் இதை பண்ண முடியும். திடீர்னு ஒரு 1000 பேர் வந்துட்டு எனக்கு புற்றுநோய் இருக்குதுங்க, எனக்கு ஸ்கின் டிசீஸ் இருக்குன்னாலும் அது நம்ம உடனே மருந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்த மருத்துவ உதவி நிலையத்தை வந்து கொஞ்சம் விரிவடைக்கிறதுக்கான எனக்கு நிறைய பொருள் உதவி தேவைப்படுது. பண்ணணும்னு நினைக்கக்கூடிய உள்ளங்கள் வந்து கடவுளுக்கு செலுத்துறதை நினச்சி அதை விட மேன்மையாக மனிதன் உதவுறதுக்கு நீங்கள் மருந்து வாங்கி கொடுக்குறதோ அல்லது பொருளுதவி பண்ணுறதோ இல்லை மருந்து செய்கிறதுக்கான உபகரணங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்குறதோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு நல்ல ஒரு உதவிகளை நீங்கள் செய்யணும்னு நான் இந்த இடத்துல கோரிக்கையை வச்சுக்கிறேன். இந்த யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான புற்றுநோய் மற்றும் தோல் நோய் மற்றும் பக்கவாதம், அது இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய மற்ற இதர நோய்கள் வந்தாலும் அவங்களுக்கு தயவுசெய்து இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க. பலர் இன்றைக்கி நோய்க்கு மருந்து இல்லாமல் பல இடம் ஓடி ஓடி தேடிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து மிக சிறந்த ஒரு அருள் பிரசாதமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம நம்புகிறோம். ஸோ சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு நீங்களும் வாழுங்க, மற்ற வாழ வைக்கிறதுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருங்க. வாழ்க வையமாக, வாழ்க வளமுடன்.